நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இந்த பொருளாதார வீழ்ச்சி அல்லது இந்த பொருளாதார அஹ், ஒரு அஹ், பிரச்சனைக்கு நாங்கள் வந்ததுக்கு பிரதான காரணம் வந்து எங்கட அஹ், அஹ், இந்த அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு வர் வருமானத்துக்கு அவங்களுக்கு கிடைச்ச வருமானத்தை விட அதிகமாக வந்து அவங்க செலவழிச்சாங்க. அந்த செலவு கூடுதலாக நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு வந்து அரசியல் தலையீடு, அரசியலால் அரசியல்வாதிகள் வந்து தங்களுக்கு சொந்தமான தங்களுக்கு தேவையான ஆட்களை ஆஹ், அந்த வேலையை கமர்த்தினது, அப்படி நிறைய வி- நிறைய காரணங்கள் அதில் இருக்குது. ஆனால் பிரதான காரணம் வந்து அவங்களுக்கு கிடைச்ச வருமானத்தை விட அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அவங்களோட செலவு அதிகம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், மே பிரதான காரணம் வந்து இலங்கை ஆஹ், ஆஹ், இந்த சிபிசி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அல்லது இலங்கை அஹ், மின்சார சபை, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட நட்டம் வந்து பில்லியன்கள் இருக்குது. நீங்கள் இலங்கை மின்சார சபை எடுத்தீங்கன்னா அதோட அதோட நட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட முந்நூறு பில்லியன், இருநூற்றி தொண்ணூத்தெட்டு பில்லியன். அதோட லாபம் வந்து அறுபத்தொரு பில்லியனாக மாறி இருக்குது. ஆனால் நீங்கள் அதில் உண்மையாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கடன், அவங்க அவங்களுக்கு இருந்த கடன் என்ன செஞ்சுன்னா அரசாங்கம் வந்து ஆஹ், தாம் பொறுப்படுத்ததால் அந்த பொறுப்பு வந்து அரசாங்கத்தோட திரைசேரி ஆஹ், பொறுப்பேற்றது. அந்த திரைசேரி பொறுப்பேற்றுண்டா அதுக்கு யார் நாங்கள் அதுக்கு இப்போ அந்த காசை யார் கட்டணும்னா மக்கள் தான் கட்டணும். மக்கள்கிட்ட வரி பணத்தில் அந்த காசு ஆஹ், மீள் செலுத்தப்படும். அப்போ நாங்கள் சொல்கிறோம், இப்போ வந்து நாங்கள் கடன் மறுசீரமைப்பை முடிச்சிட்டோம், நாங்கள் கடன் கடன் மறுசீரமைப்பு இந்த வங்குரோத்து நிலையிலேருந்து வெளிக்கு வரோம்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையான நிலை என்னென்னா நாங்கள் கடன் மறுசீரமைப்புக்கு வெளியில் வர அதே சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான கூட்டுத்தாபனங்கள் வந்து மறுசீரமைக்கப்படவில்லை என்றால் மறுபடியும் நாங்கள் ஒரு நச்சு வட்டத்துக்கு போய் அதே பிரச்சனைக்கு நாங்கள் மறுபடியும் போகிறோம். இதே மாதிரி ஒரு பிரச்சனைக்கு, பொருளாதார பிரச்சனைக்கு வந்து நாங்கள் முகம் கொடுக்கலாம். ஆஹ் இவங்க வந்து இந்த அரசாங்க நிறுவனங்கள், அரசாங்க சொந்தமான நிறுவனங்களை வந்து இவங்க மறுசீரமைக்கல என்றால் மறுபடியும் நாங்கள் அதே பிரச்சனைக்கு நாங்கள் மறுபடியும் ஒரு நச்சு வட்டமாக போவோம். இது வந்து தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கும். ஆகவே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமெண்டா கடன் மறுசீரமைப்பு செய்கிற அதே வேளை வந்து இந்த அரசாங்க கூட்டுத்தாபனங்கள், அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனங்களும் வந்து மறுசீரமைக்கப்படணும். அவங்கள்ட்ட அவங்கள வந்து உண்மையாக வந்து அவங்களோட அஹ், நட்டங்கள் வந்து இல்லாமல் அவங்க ஒரு லாபத்தோட அல்லது லாபமோ நட்டமோ இல்லாத நில இல்லை நிலைமையில சரி அவங்க அஹ், அவங்கள வந்து அஹ், இயங்க விடணும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அரசாங்கம் வந்து ஒரு நாளும் வந்து எல்லா நிறுவனங்களையும் வச்சுட்டு வந்து வியாபாரம் நடத்தக்கூடாது.